ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் சாரீஸ் வந்து அது வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ. ஸோ வந்து ப்ளவுஸ் கிடையாது, சாரீ மட்டும்தாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாரீ மட்டும்தான். இது வந்து உங்கள் மெகா ஆஃபரில் கொடுக்க போகிறேன். நான் ஒரு விலையை சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் தான் அந்த விலையை தீர்மானிக்க போகிறீங்க. ஸோ அது என்னென்னு நான் சொல்கிறேன். இதோடைய இதோடைய சாரீ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூறுவா. ஸோ நூறுரூவாலேருந்து ஆரம்பிக்குது. நூறுரூவாலேருந்து இரநூறுபா வரைக்கும் இந்த சாரீ நான் சொல்கிறேன். ஸோ அந்த நூறுரூவாலேருந்து இரநூறுபாய்க்குள்ளே நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்களோ அந்த சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் உங்களுக்கு அந்த நீங்கள் சாரீ விலையை வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வந்து இந்த எந்த சாரீ வாங்கினாலும் சாரீ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ப்ரைஸும் போட்டு நீங்கள் வாங்கலாம். ஸோ மினிமம் டூ சாரீ எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக தரப்படும். ஸோ மறந்துடாதீங்க, மினிமம் டூ சாரீ எடுக்கணும், அவங்க ஷிப்பிங் ஃப்ரீயாக தருவோம். ஸோ நான் என்னென்ன சாரின்னு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சாரீ தான் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இது டூ டுவெண்ட்டினே போட்டிருக்கு. ஆனால் உங்களுக்கு பாருங்கள் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நான் வந்து இதை கொடுக்க போகிறேன். ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ சாரீ. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதுவும் சாரியும் பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த க்ரீனு, நெக்ஸ்ட் இந்த சாரீ. இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கரை வந்திருக்கும், லைட்டாக இதாக இருக்கும். ஸோ இந்த சாரீஸ் உங்களுக்கு இருக்குது, இன்னும் இருக்குது காமிக்கிறேன். இது உங்களுக்கு வித்தவுட் வித்தவுட் ப்ளவுஸ் தான். இது வந்து Poonam saree, soft Poonam saree. இது எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். ஸோ ப்ரைஸ் நீங்கள் எவ்வளோ முடிவு பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது ஒன் டே ஆஃபர் மட்டும்தான், டுடே ஆஃபர் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு அஞ்சு அஞ்சரை மீட்டருக்கு மேலேயே இருக்கும் சாரீ. ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு வராது. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னும் நிறைய சாரீஸ் ஆஃபர் சாரீஸ் நான் போட போகிறேன். ஸோ என்னோடய சே தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பில் பட்ஜெட்டுக்கு வேணும், இன்னும் ஆஃபர் வந்து நிறைய நான் போட போகிறேன். ஸோ அதனால் ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. நான் வச்சுக்கோங்க, ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி. ஸோ ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.